வால்மீகி ராமாயணத்திலிருந்து ஸ்ரீராம ஜனன கதை. பரமமங்கலமான ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர் ஆகிய நால்வரின் ஜனன உற்சவ கதையை இன்னைக்கு நாம கேட்க போகிறோம். ரிஷ்ய சிருங்க முனிவர் புத்திரகாமேஷ்டி பண்ணி முடித்த உடனே அந்த அக்னியிலிருந்து தேஜோமயமாக ஒரு பெரிய மகானுபாவர் வந்தார். அவர் கையில் ஒரு தங்க பாத்திரம், வெள்ளி மூடி போட்ட ஒரு தங்க பாத்திரம் வச்சிருந்தார். அதை பார்த்த உடனே எல்லாரும் எழுந்துக்கிறார். தசரதரும் எழுந்து அவரை கைகூப்பி வணங்கி, நீங்கள் யார், நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். வந்தவர் சொல்றார், ராஜன் ஹச்சயதா தேவான் அத்திய பிராப்தம் இதம் துவயா. இவ்வளவு நாள் நீங்கள் பண்ணின பூஜையினால திருப்தியாகி தேவதைகள் எல்லாம் இந்த திவ்யமான பாயசத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கா. இதை பொருத்தமான உங்களுடைய மனைவிகளுக்கு கொடுங்கோ, உங்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணிட்டு மறைஞ்சு போடுறாரு. பரம சந்தோஷம் அடைஞ்ச தசரத மகாராஜா அதை வாங்கி அந்த பாயசத்தில் பாதியை கௌசல்யா தேவிட்ட கொடுக்குறார். அவ அதை சாப்பிட்றா. மீதியில பாதியை கால் பகுதியை சுமித்ரைக்கு கொடுக்குறார். மிஞ்சினதில் பாதியை, அதாவது அரைக்கால் பகுதியை கைகேயிக்கு கொடுக்குறார். மீதி இறைந்த அரைக்காலை சுமித்ரைக்கே கொடுத்துட்றார். அவளாம் அதை சந்தோஷமாக பிராசனம் பண்ணுறா. ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமும் அடைஞ்ச தசரத மகாராஜா இப்படி தன்னுடைய வேள்விக்கு கைமேல் பலன் கிடைச்ச சந்தோஷத்தில் பூரிச்சு போயிடுறார். எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணுறார். யாகத்துக்கு வந்தவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டு விடைபெற்று எல்லா ராஜாக்களும் ரிஷிகளும் தசரதர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறா. ரிஷ்யசிங்கரும் தன்னுடைய மனைவி சாந்தாவோட எல்லாரும் அவாவா ஊருக்கு போய் சேர்றா. தசரத மகாராஜாவும் புத்திரோத்பத்தியை எதிர்பார்த்துண்டு காத்துண்டு இருக்கார். இப்படியாக அந்த யாகம் முடிஞ்சதிலிருந்து பன்னிரெண்டாம் மாதம் புனர்வசு நட்சத்திரத்தில் சாஷாத் விஷ்ணு பகவான் கௌசல்யா தேவிக்கு புத்திரனாக ராமனாக அவதாரம் பண்ணினார். கைகேயி பரதனை பெற்றெடுத்தாள். சுமித்ரை லக்ஷ்மண சத்ருக்னர் அப்படின்னு ரெட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். வானத்தில் இருந்து தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்தார்கள். தேசத்தில் எல்லாரும் ராஜாக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சந்தோஷமாக கொண்டாடினார். ராஜாவும் பரம சந்தோஷப்பட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். அளவற்ற செல்வத்தை தானங்கள் பண்ணினார். வசிஷ்டர் குழந்தைகளுக்கு கௌசல்யோட பிள்ளைக்கு ராமன்னு பேர் வச்சார். எல்லாருக்கும் இவன் சந்தோஷத்தை கொடுக்க போறான் அப்படின்னு ரம்ய தேதிகி ராமஹா அப்படின்னு எல்லாரும் ரமிக்க போறா இவங்கிட்ட அப்படின்னு ராமன்னு பேர் வச்சார். பரதன் பக்தியோட இருப்பான், ராம பக்திக்கு பேர் போனவனா விளங்க போறான்னு பரதன்னு பேர் வச்சார்.
லக்ஷ்மணன் இவன் வந்து நிறைய கைங்கரிய லக்ஷ்மியை சம்பாதிக்க போறான்னு அவனுக்கு லக்ஷ்மணன்னு பேர் வச்சார். சத்ருக்னன் இவன் பரதனுக்கு அடியவனாக அடியார்க்கு அடியனாக இருந்து சத் சத்ருக்களையும் ஜெயிக்க போறான் அப்படின்னு சத்ருக்னன்னு பேர் வச்சார். இப்படி இந்த நாலு குழந்தைகளுக்கும் பெயர் வைக்கிறதுக்காகவே வசிஷ்டர் இவ்வளவு நாள் இந்த ராமர் அவதாரம் பண்ண போறார் என்று இந்த குலத்துக்கே குலகுருவா காத்துண்டு இருக்கார். இந்த குழந்தைகளுக்கு பேர் வச்சு பரம சந்தோஷம் அடைஞ்சார். உற்சவம் எல்லாம் கொண்டாடினா எல்லாரும் எல்லாரும் பரம சந்தோஷமா இருக்கா. ராம ஜனனம் பரம மங்களமான ஒரு கட்டம். இதை கேட்கறது ரொம்ப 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 பாக்கியம். ஸ்ரீராம ஜனன கதையை கேட்பவர்களுக்கும் வாசிப்பவர்களுக்கும் சகல காரிய சித்தியாகும். குழந்தை பேறு வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு தினமும் ராம ஜாதகத்துடன் பூஜை செய்து வர கல்யாண யோகம் விரைவில் கைகூடி வரும். அஷ்ட ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியமும் கிட்டும். ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். சீதா ராமலக்ஷ்மண ஹனுமந்தர் கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.